வணக்கம். இன்னைக்கு நாம Maha Avatar Narasimha படம் பத்தின சில விமர்சனங்களை வச்சு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
DJ.
Ashwin Kumar direct பண்ணி ஹும்பாலே பிலிம்ஸ் தயாரிச்ச அனிமேஷன் படம்.
சரி.
விஷ்ணுவோட நரசிம்ம அவதாரம் அத மையமா வச்சு ஒரு பக்தி ஆக்ஷன் படம். இதுல என்ன ஸ்பெஷல்னா, விஷ்ணுவோட 10 அவதாரங்களை வச்சு ஒரு சினிமேட்டிக் யூனிவர்ஸ் மாதிரி பண்ற ஐடியாவோட மொத படம் அது.
ஆமா, ஒரு பெரிய திட்டம் அது.
சோ இந்த முயற்சி பத்தி வந்த விமர்சனங்கள் என்ன சொல்லுது, அதோட தாக்கத்தை புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா. இந்த விமர்சனங்கள்ல இருந்து, அதாவது இந்த படம் ஏன் முக்கியம், என்ன நல்லா இருக்கு, என்ன இன்னும் நல்லா இருந்திருக்கலாம்னு பார்க்கலாம். குறிப்பா இந்திய அனிமேஷன்ல இது என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிறது உதவும்.
சரி, அப்போ படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ்னு எதெல்லாம் சொல்றாங்க? தைரியமான பார்வை அப்படின்னு நிறைய பேர் சொல்ற மாதிரி தெரியுது.
ஆமா, அது முக்கியம். ஏன்னா இந்திய புராணங்களை இவ்ளோ பெரிய ஸ்கேல்ல ஹை குவாலிட்டி அனிமேஷன்ல கொண்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம்.
அதுவும் ஹொம்பாலே மாதிரி பெரிய தயாரிப்பு நிறுவனம்.
ஆமா, இந்திய அனிமேஷன்ல இது ஒரு முன்னோடி முயற்சி. தயக்கங்களை உடைச்சிருக்குன்னே சொல்லலாம்.
விஷுவல்ஸ் பத்தி என்ன சொல்றாங்க? அந்த வராக நரசிம்ம காட்சிகள்லாம்.
ஓ, அது பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு. குறிப்பா அந்த வராக அவதாரம் வர்ற விதம், அப்புறம் நரசிம்மர் தோன்றி அந்த கிளைமேக்ஸ் சண்டை டெக்னிக்கலா ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. கேரக்டர் டிசைன் கூட டீடைல்டா இருக்கு.
வெறும் டெக்னிக்கல் மிரட்டல் மட்டும் தானா, இல்ல கதைக்கு அந்த பக்தி அம்சத்துக்கு முக்கியத்துவம் இருக்கா? பிரகலாதன் கேரக்டர்.
இல்ல, அதுவும் ஒரு பலம்னு தான் விமர்சனங்கள் சொல்லுது. புராண கதைக்கு உண்மையா இருக்கணும்னு மெனக்கெட்டு இருக்காங்க. பிரகலாதனுடைய அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, அந்த உணர்வு, இதெல்லாம் கொண்டு வர முயற்சி செஞ்சிருக்காங்க. இதுல சாம் சிஎஸோட பின்னணி இசைக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு.
ஆமா, மியூசிக் பத்தி நல்ல பேர் இருக்குல்ல.
ஆமா, அந்த பிரம்மாண்டத்தையும் அந்த பக்தி உணர்வையும், குறிப்பா அந்த நரசிம்மர் வர்றப்போ இசை ரொம்ப தூக்கி நிறுத்துதுன்னு பலரும் சொல்றாங்க.
அப்போ இது பக்தி படம்னாலும் ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் படத்துக்கான அம்சங்களும் இருக்கிறதால எல்லாருக்கும் பிடிக்குதா?
அதுதான் படத்தோட சக்சஸ்க்கு ஒரு முக்கிய காரணம்னு நினைக்கிறேன். பக்தி உள்ளவங்களுக்கும் பிடிச்சிருக்கு, அதே சமயம் அனிமேஷன் ஆக்ஷன் பிடிச்ச இளைய தலைமுறைக்கும் ஒரு ட்ரீட்டா அமைஞ்சிருக்கு.
பாக்ஸ் ஆபீஸ்லயும் நல்லா பண்ணுச்சுன்னு சொன்னாங்க.
ஆமா, பெரிய ஹிட். இந்திய அனிமேஷன் படங்கள்லயே அதிக வசூல் பண்ண படம் இது. இது என்ன காட்டுதுன்னா, நம்ம கலாச்சார கதைகளை இந்த மாதிரி நவீன வடிவத்துல சொன்னா அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குன்னு காட்டுது.
ஓகே, இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனா சில குறைகளும் சுட்டி காட்டப்பட்டிருக்கு இல்லையா? படத்தோட வேகம், அதுல சில பிரச்சனைன்னு சொல்றாங்கல்ல?
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான கருத்து. படம் ஸ்டார்ட் ஆகி ஒரு 40 நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் வேகம் குறைஞ்சிடுதுன்னு சில பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, சில எமோஷனல் காட்சிகள் கொஞ்சம் நீளமா இருக்கிற மாதிரியோ இல்லாட்டி அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலையோன்னு தோணலாம். கதை நகர்வுல சில இடங்கள்ல கொஞ்சம் தொய்வு இருக்கு.
நரசிம்மர் வர்ற சீனு பிரம்மாண்டம்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இருக்கிற பில்டப் பத்தலையா?
காட்சிப்படுத்தல் நல்லா இருந்தாலும் அந்த கிளைமேக்ஸ்க்கான எமோஷனல் கனெக்ட் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு. அதாவது அந்த பெரிய மொமெண்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற உணர்வு ரீதியான கட்டமைப்பு இன்னும் சிறப்பா இருந்திருந்தா நரசிம்மரோட என்ட்ரி இன்னும் பவர்ஃபுல்லா இருந்திருக்கும்.
சரி சரி.
இது நிறைய பெரிய பட்ஜெட் படங்கள்ல வர்ற ஒரு சிக்கல் தான். பிரம்மாண்டத்துல கவனம் செலுத்தும் போது எமோஷன்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கு.
கேரக்டர் டிசைன் பத்தியும் சில பேர் பேசியிருந்தாங்க. அதுல என்ன முரண்பாடு?
சில கேரக்டர்ஸ், குறிப்பா சில தெய்வங்களோட தோற்றம் வந்து நம்ம பாரம்பரிய ஸ்டைல்ல இல்லாம கொஞ்சம் வெஸ்டர்ன் காமிக்ஸ் இல்ல வீடியோ கேம் மாதிரி இருக்குன்னு சிலர் சொல்றாங்க.
ஓ.
இது ஒருவேளை குளோபல் ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி செஞ்சிருக்கலாம். ஆனா சிலருக்கு இது அந்த அசலான இந்திய புராண உணர்வை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி தோணலாம்.
பாடல்கள் எப்படி? பக்தி பாடல்கள் தானே?
பக்தி பாடல்கள் தான். ஆனா ரொம்ப நாள் மனசுல நிக்கிற மாதிரி இல்லனும், சில இடங்கள்ல கதை ஓட்டத்தையே கொஞ்சம் தடுக்கிற மாதிரியும் இருக்குன்னு விமர்சனங்கள்ல சொல்லியிருக்காங்க.
அப்புறம் சின்ன சின்ன அனிமேஷன் குறைகள்.
ஆமா, சில கூட்ட நெரிசல் காட்சிகள்லயோ இல்ல சில கேரக்டர் மூமெண்ட்ஸ்லயும் இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி இருக்கலாம்னு ஒரு சில ஃப்ரேம்ஸ்ல தெரியுது.
சரி, அப்போ எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த Maha Avatar Narasimha படத்தை எப்படி எடை போடலாம்? குறைகள் இருந்தாலும் இது ஒரு முக்கியமான படம் சொல்லலாமா?
இது இந்திய சினிமாவுல ஒரு பெரிய பாராட்ட வேண்டிய முயற்சி என்பதில் சந்தேகமே இல்ல. அந்த துணிச்சலான பார்வை, பக்தியையும் பிரம்மாண்டத்தையும் கலந்து கொடுத்த விதம், முக்கியமா அடுத்த தலைமுறைக்கு நம்ம கதைகளை கொண்டு போகணும்னு நினைச்ச முயற்சி, இதுக்காகவே இது ரொம்ப முக்கியம்.
இதோட பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியும் இந்திய அனிமேஷனுக்கு ஒரு பூஸ்ட் தானே?
கண்டிப்பா, ஒரு பெரிய உத்வேகம்.
அப்போ நீங்க இந்த படம் பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இந்திய அனிமேஷன்ல இது ஒரு பெரிய பாய்ச்சல். சில தடுமாற்றங்கள் இருக்கலாம், ஆனா விஷுவலா பக்தி ரீதியா இது ஒரு குறிப்பிடத்தக்க படைப்பு. குறிப்பா 3Dல பார்க்கும்போது அனுபவம் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த முழு கலந்துரையாடலிலையும் நம்ம பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் நம்ம கலாச்சாரம், நம்ம புராணம்னு அதுக்கு உண்மையா இருக்கணும்.
ஆமா.
இன்னொரு பக்கம் உலக அளவுல எல்லாரையும் கவரணும்னா நவீன அனிமேஷன் டெக்னிக்ஸ், ஸ்டோரி டெல்லிங் இதையும் பயன்படுத்தணும். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சரியான பேலன்ஸ் கண்டுபிடிக்கிறது தான் பெரிய சவால்.
இது இயல்பாவே ஒரு கேள்வியை எழுப்புது. உங்களுக்கும் இது தோணலாம். இந்திய அனிமேஷன் இந்த மாதிரி புராண கதைகளை இன்னும் நிறைய பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்ம பாரம்பரிய கலை வடிவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்ல நிறைய பேரை ரீச் பண்ண குளோபல் ட்ரெண்ட்ஸை ஃபாலோ பண்றது முக்கியமா? அந்த பேலன்ஸ் எங்க இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதை நீங்க யோசிச்சு பாருங்க.